வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. முதல்வர் மு க ஸ்டாலினின் டெல்லி பயணம் குறித்து தவெக தலைவர் விஜய் விமர்சித்த நிலையில அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அமைச்சர் sekar babu பேசியிருக்காரு. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மத்திய அரசு ஏற்பாடு செய்த நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்ட நிலையில முதல்வர் டெல்லி சென்றது ரெய்டுகளில் இருந்து தனது குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் என விமர்சித்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் நீண்ட அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில இது குறித்து செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்த தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் sekar babu, முதல்வர் மு க ஸ்டாலின் டெல்லிக்கு நிதி ஆயோக் கூட்டத்திற்காக சென்றார். அங்கும் மத்திய அரசு வழங்காமல் நிறுத்தி வைத்திருக்கும் கல்வி நிதியை விடுவித்தல், மாநிலங்களுக்கான வரி பகிர்வை அதிகரித்தல் உள்ளிட்ட மாநில அரசின் நலன்களுக்காக தீவிரமாக பல வலியுறுத்தல்களை முன்வைத்தார். எங்களுக்கு மடியில் கனமில்லை. மற்ற கட்சிகளைப் போல் சுற்றி வந்து பாஜகவோடு கள்ள உறவு வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் திமுகவுக்கு இல்லை. ஆனால் நேற்று முளைத்த காளான்களுக்கு எல்லாம் நாங்கள் பதில் சொல்ல கட்டாயம் இல்லை அப்படின்னு டிவிகே விஜயை தான் குறிப்பிட்டு அவர் சொல்லியிருக்கார். அவர்கள் களத்திற்கு வரட்டும், அவர்கள் எந்த வகையில் அடிக்கிறார்களோ அதைவிட நூறு மடங்கு வலுவாக ஒரே அடியில பிடரி சிலிர்க்கும் விதமாக அடிக்க திராவிட முன்னேற்ற கழகம் தயாரா இருக்குது அப்படின்னு sekar babu அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்த தேர்தல்லையும் திமுகவை சிம்மாசனத்துல அமர வைக்க மக்கள் தயாரா இருக்கிறாங்க அப்படின்னு sekar babu பேசியிருக்காரு. இது வந்து விஜய் வந்து பயங்கரமா வந்து நோஸ் கட் பண்ணி பேசியிருக்காரு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல எல்லாரும் தங்களோட கருத்துக்களை பேசி வராங்க. திரு விஜய் அவர்களின் அறிக்கைக்கு ஒரு பயங்கரமான பதிலடியை sekar babu கொடுத்துள்ளதாக சொல்லப்படுது. இது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.